முறுக்கேத்த முருங்கைக்காய் கோழிக்கறி குழம்பு.
ஒரு பிரியாணி, புலாவு, நெய் சோறு, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஸோ நம்ம வீட்டிலலாம் ரெகுலராக பண்ணுற அந்த சண்டேஸ்லாம் பண்ணக்கூட ஒரு சாதாரண கிரேவி கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ரிச்சான கிரேவி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. அண்ணா, இன்னைக்கு எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டி கம்மா. எங்கள் கம்மா ஃபுல்லாக வத்தி போச்சு.
கம்மாவே ஆண்டி ஆக்கிட்டீங்களே. ஆண்டிக்கவா ஆண்டிக்கவான்னு கடைசியில் கம்மாயிலே சுத்த தண்ணி இல்லாமல் பண்ணிட்டீங்க. இது கம்மாயில் தண்ணி வெட்டுறதுக்கான காரணம் என்னங்கய்யா?
மழை பெய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம்.
இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சுங்க.
அதேமாரி பார்த்தா நிலத்தடி நீர் தான். நிலத்தடி நீர் வந்து என்னென்னா பூமி நல்லா வறண்டு போச்சுன்னா இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக இழுத்துரும். அது ஒன்று.
ம்.
இன்னொன்று மேகத்தோட வெப்பச்சலனம், அது ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. தண்ணியை ஃபுல்லாக மேகம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் இழுக்கும். அது இழுத்து தான் மழை பொழிவாக மேகம் அங்கங்கே கூடி கருமேகங்களாக கடல்லேருந்தும் இழுக்கும், இந்த மாதிரி இடத்துலேருந்தும் இருக்கும்.
அது கடல்ல தானே அதிகமாக இருக்கும்.
இப்போ
கடல்ல இருந்து உப்பு தண்ணி இழுக்குமானே, அதனால கம்மால நல்லா தண்ணி அதை இழுத்துருச்சான். முக்கிய காரணம் நம்ம சூரியன் இழுத்துட்டாரு.
சூரியன். ம்.
ஸ்ட்ரா போட்டு உளியன்னு உடிஞ்சிட்டாரு.
ஏ புரிஞ்சுட்டா கரெக்டு. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் குளம் இருக்குது.
குளம் இருக்கு, அது சாமி தண்ணின்னு சாமி வரம் கொடுத்த தண்ணி.
அதில் எப்படி தண்ணி இருக்குது? அப்படியா? ஷாமியா? நான் கரெக்டான ஒரு பதில் சொல்கிறேன். இதில் உள்ள அந்த கம்மாயில் எந்த ஊரணியாக இருந்தாலும், குளமாக இருந்தாலும் சரி, குட்டையாக இருந்தாலும் சரி, அதில் வந்து அதோட களி இருக்கும். மண்ணில் உள்ள அந்த களியை வந்து சுத்தம் பண்ணுற பேரில் அந்த களியும் சேர்த்து வாரி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால் அதுவும் ஒரு காரணம் கம்மாயில் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்கு.
அதனால் அடுத்த சுத்தப்படுத்துகிற மக்கள் வந்துக்கு நான் ஒரு வேண்டுதலாக கேட்டுக்கொள்கிறேன், ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இப்போ நாங்கள் சமையலுக்கு போகிறோம். இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முறுக்கேத்த முருங்கைக்காய் கோழிக்கறி குழம்பு. இது சாதா குழம்பு இல்லைன்னா ஒரு ஸ்பெஷலான குழம்பு.
ம்.
செய்முறையை பாருங்க, பார்த்து நீங்களே பதில சொல்லுங்க.
எல்லாருமே வீட்டில் வந்து கறி குழம்பு செய்வாங்க. எல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா வெறும் கறி மட்டும் போட்டு செய்வாங்க. ஒரு சில பேர் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்வாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டு செய்வாங்க. ஜென்ரலாக பண்ணுற குழம்பு தான். ஆனால் இன்றைக்கி அதே கறி குழம்பு ஒரு வித்தியாசமான செய்முறை. இதுக்கு ஒரு அரவை நாங்கள் பயன்படுத்த போகிறோம். அந்த அரவையோடு சேர்த்து இந்த முருங்கைக்காவும் கறியும் எந்த நேரத்தில் சேர்க்குறோம், அதுக்கப்புறம் என்னென்ன மசாலா சேர்க்குறோம், அதுதான் இந்த குழம்போட செய்முறை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் பண்ணுற கறி குழம்பு மாதிரியே கண்டிப்பாக இது இருக்கவே இருக்காது. Entirely different. இதே சமயத்தில் நீங்கள் ஒரு பிரியாணி, புலாவு, நெய் சோறு அதுக்கும் ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே காமனாக பயன்படுத்துகிற ஒரு சூப்பரான குழம்பு தான் இது. அந்த அளவு ஒரு கெட்டி பதமாகவும் இருக்கும். ஒரு ருசியான ஒரு குழம்பு தான் இன்றைக்கி பண்ணி கொடுக்க போகிறோம்.
கோழி முருங்கைக்காய் குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமா?
போலாமே.
கோழி முருங்கைக்காய் குழம்புக்கு தேவையான பொருட்களை மொத கறி, கோழி கறி ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வாங்கின கோழி கறின்னு, செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், வாசனை பொருட்கள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, பெருசாக வெட்டி வச்ச வெங்காயம், பெருசாக வெட்டி வச்ச தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு அரவை, இஞ்சி சாந்து, முறுக்கேத்த முருங்கைக்காய், அது கடுப்பேத்த முந்திரிக்காய்.
முந்திரி இல்லைன்னு சண்டை அடிச்சுட்டு நாடுறீங்க.
கடுப்பு ஏத்துதா?
ரேட்டு அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் ரேட்டு கேட்கும்போது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும்.
ஆ.
காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், தூள் உப்பு, கருவேப்பிலை உருவுனது, கஸ்தூரி மேத்தி, தமிழ்ல வெந்தய தலை, மல்லித்தலை எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்றதுக்காக இன்னைக்கு நச்சுன்னு செய்ய ஒரு முருங்கைக்காய் குழம்பு, கோழி முருங்கைக்காய் குழம்பு.
பொங்கல் கூட வச்சு சாப்பிடலாவா?
ஓ ஓ, இனிப்பு பொங்கல் இல்லைப்பா.
இனிப்பு பொங்கல் கூட.
இனிப்பு பொங்கலா? இப்போ நம்ம பண்ண போகிற செய்முறை தான் முக்கியமான செய்முறை. இந்த முருங்கைக்காய் கோழி கறி குழம்புக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் எண்ணெயே இல்லாமல் வெங்காயம், தக்காளி, முந்திரி, காஷ்மீரி ரெட் சில்லி லைட்டாக வதக்கிட்டு தண்ணி ஊற்றணும். ஏன்னா அந்த ஸ்மோக்கிங், அந்த பேர்னிங் ஸ்மெல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல்லு வந்து இந்த காய்கறியில் ஏறணும். ஏறினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அவிச்சு எடுக்கணும். அதுக்கு நீங்கள் 1 கிலோ அளவு வீட்டில் கறி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு தக்காளி எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு பெரிய தக்காளியாக எடுத்து எப்படி வேணால் கட் பண்ணிங்க. அதே மாதிரி ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை எப்படி வேணால் கட் பண்ணிங்க. ஒரு 50 கிராம் அளவு முந்திரி சேர்த்துங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி வண்ணத்துக்கு.
இதுக்கு ஏதாச்சும் டைமிங் இருக்கா? லைக் 10 நிமிஷம், 5 நிமிஷம் அந்த மாதிரி?
இல்லை, இது டைமிங்லாம் தேவையில்ல. அந்த அந்த வெங்காயம், தக்காளி, அந்த முந்திரியில் அந்த ஸ்மோக்கிங் ஸ்மெல்லு ஏறும். அதே சமயத்தில் நம்ம போட்ட அந்த காஷ்மீரி ரெட் சில்லி எல்லா காய்கறிகளும் நல்லா ஸ்ப்ரெட்டாக ரெட் கலரில் வரும். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். நீங்கள் கேட்கலாம், தண்ணி ஊற்றி நான் காய்கறி போடலாமேன்னு. அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேர்னிங் ஸ்மெல் அந்த காய்கறியில் இருக்காது.
Okay okay.
So இந்த கிரேவிக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கறது இந்த அரவை தான். இருக்கிற இந்த வெங்காயம், தக்காளி, முந்திரி வேகிற அளவு நல்லா தண்ணி சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா சமையலில் எந்த ஒரு காய்கறி ஆகட்டும், எந்த ஒரு இறைச்சி ஆகட்டும், நம்ம வேக வைக்கும்போது உப்பு சேர்ப்போம். இந்த செய்முறைக்கு உப்பு சேர்க்கக்கூடாது. இந்த நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி காய்கறியை ட்ரையாக பாத்திரத்தில் போடுற ரீசன் அந்த வாசனை. இந்த அரவை நீங்கள் அரைச்சி அதை நீங்கள் இந்த கிரேவியோடு சேர்க்கும் போது அந்த வாசனை நம்ம ஃபீல் பண்ணணும். இதுதான் முதல் செய்முறை, முக்கியமான செய்முறை. இந்த அரவை ரொம்ப முக்கியம் இந்த குழம்புக்கு. அதனால தான் முன்னாடியே சொன்னோம், இது முடிக்கும் நீங்கள் எவ்வளோ கோழிக்கறி சாப்பிட்டுருக்கலாம், இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான அரவை.
நல்லா குழையிற அளவு வேக வச்சிட்டிங்க.
ஆமாங்க, அந்த அளவு வேகணும். அப்படியே நிறுத்திக்கிறோம், ஆற வச்சு அரைச்சிக்கிறோம்.
மசாலா அரைச்சி வந்தாச்சுண்ணே, எல்லாமே தயார் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து டக்கு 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 டக்குன்னு நம்ம கறியை இறக்குறோம், குழம்ப சுவிக்கிறோம்.
ஏன் டக்கு டக்குன்னு பண்ணுறோம்?
ஏன்னா ஜேசிபிக்காரன் என்ன நம்ம ஆண்டி அம்மா, ஆண்டிக்கு அம்மா.
ஆண்டிக்கம்மா சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆண்டிக்கு அம்மாவை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. வெயில் காலம் இப்பயே பண்ணிட்டா மழை காலத்தில் ஈஸியாக இருக்குன்றதால செய்கிறாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம கிரேவி முடிக்கிறோம்.
ஆமாம், அதுக்காக தான்.
இப்போ உருளி நம்ம வச்சாச்சு. ஒரு 120 ml 1 கிலோவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துங்க. செக்கெண்ணெய், கடலை எண்ணெய்.
எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டோன்னே அப்போ வந்து ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 1 இன்ச் அளவு பட்டை, பட்டை கிராம்பு ஏலக்காய்.
ஒரு பிரிஞ்சி இலை இந்த மாதிரி பாதியாக வெட்டி போடணும்.
நல்லா இந்த வாசனை பொருட்கள் எல்லாம் எண்ணெயில் நல்லா வாசனை மிதமாக வரும்போது நம்ம வெட்டி வச்சுக்கிற கோழிக்கறியை சேர்த்துக்கிறோம். இதனால தான் இது மஞ்சளே சேர்க்கல. சிக்கன் போட்ட உடனே ஒரு 2 பெரிய முருங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துங்க. 1 கிலோவுக்கு ஒரு 4 முழு பச்சை மிளகா. இதோடைய காரம் அப்படியே ஏறணும். ஒரு கால்வாசி இதிலே வந்து அந்த முருங்காவும் அந்த கறியும் இந்த பச்சை மிளகா இந்த மசாலா பொருட்களோடு அப்படியே நல்லா வதங்கி வரணும். அந்த கால்வாசி வரும்போது அடுத்தது தான் நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கணும். அது முடிக்க நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும்.
வண்டி வந்துடுச்சு, வண்டி வந்துடுச்சு.
ஒரு 50 கிராம் அளவு இஞ்சி சேர்த்துக்குங்க. அதே 50 கிராம் அளவு பூண்டு அளவு சேர்த்துங்க.
முருங்கைக்காய் மனம் அப்படியே நம்ம ஜேசிபி இழுக்குதுண்ணே.
வண்டி ஆஃபே பண்ணிட்டார் அவர்.
அதுக்குதான்
அவிச்சு அரைச்சி எடுத்த நம்மளோட ஸ்பெஷல் மசாலா
மசாலா கழுவுன தண்ணினா. கோழிக்கறி முருங்கைக்காய் குழம்பு தயாராயிட்டு இருக்குன்னு இப்போ வந்து ருசியை சேர்த்துக்க போகிறோம்.
மகாலட்சுமி சேர்த்துக்கிறேன். ஒரு 2 table spoon Kashmiri red chilli. கறியோடு இந்த வாசனையோடு இந்த பச்சை வடைலாம் போடணும். இப்போயே மசாலா சேர்த்துக்கணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக வர்றதுக்கு இன்னும் தண்ணி சேர்ப்போம், அதுக்காக மல்லித்தூள். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள். இந்த நான்வெஜ்ன்றதால ஜீரகம் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம தூள் சேர்த்ததுனால கிரேவியை பாருங்க எவ்வளோ திக்காயிருச்சுன்னு. இதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து உப்பு பார்த்துட்டு இன்னும் உப்பு சேர்த்துக்கணும்.
கஸ்தூரி மேத்தி மசாலாவோட சேர்த்து போடலாம். இந்த மாதிரி லைட்டாக கொதி வரும்போது நம்ம சேர்த்துக்கினா நல்ல மனம் கொடுக்கும்.
கஸ்தூரியோட மனமே மனம் தானே. நல்லா ஒரு பட்டர் சிக்கன் ஃப்ளேவரில் பட்டர் சிக்கன் மாதிரி இறக்கியிருக்கோமா முருங்கைக்காய்.
இன்னும் இந்த ஜோஷ் வரணும் தம்பி, அது முடியும் நம்ம வெயிட் பண்ணணும். கடைசியாக தான் கரம் மசாலா சேர்க்கணும். எல்லோரும் நம்ம என்ன பண்ணணும்னா வீட்டில் மசாலா ஒன்று ஒன்றா சேர்க்கும் போது கரம் மசாலா சேர்த்துருவோம். இந்த கிரேவிக்கு கடைசியாக இது ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு வாசனைக்காக மட்டுமே.
ஆஹா, கரம் மசாலாவோட மனம். ஆஹா, ஐயையோ.
நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு மஞ்சள் கூட போடல அந்த கறிக்கு. ஆனால் இன்றைக்கி இப்போ கிரேவி எடுப்பாருங்க, அவ்வளோ அட்டகாசமாக. அதனால தான் சொன்னேன், இதை ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம், எந்த விதமான ஐட்டத்துக்கும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி இப்போ வாசனைக்கு கருவேப்பிலை, தாளிப்புலேயே கருவேப்பிலை சேர்ப்போம். இங்கே கடைசியாக சேர்க்கணும். கடைசியாக கொத்தமல்லி. கொத்தமல்லி போட்டோடனே நிறுத்தக்கூடாது, கொத்தமல்லியோடு சேர்ந்து அது நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த மேலே அந்த ஜோஷ், அந்த ரசம் ஃபுல்லாக மேலே ததும்பி நிற்கும், அந்த கொழுப்புன்னு சொல்லுவாங்க. அது முடியும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஆஹா, மல்லியோட மனம் நல்லா இருக்கானே, செம்மையாக இருக்கு.
இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ட்ரம்ஸ்டிக் சிக்கன் கிரேவி, அதாவது இந்த கோழி முருங்காய் குழம்பு இப்படியும் பண்ணலான்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த கஸ்தூரி மெத்தியோட ஃப்ளேவரு, ஆரம்பத்தில் அந்த வெங்காயம், தக்காளி, முந்திரி, அந்த காஷ்மீர் ரெட் சில்லியோட வேக வச்சு அரைச்ச அந்த பேஸ்ட், இதுதான் இந்த கிரேவிக்கு ஒரு ஹைலைட்டு. டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு 100% தெரியும். சாப்பாடுக்கும் சூப்பராக இருக்கும், டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும்.
ஐயா, நீங்கள் எதிர்பார்த்த ஜோஸ் வந்துச்சுங்களா?
ஜோஸை நம்ம பண்ணும்போது சட்டகாசமாக வந்துச்சுங்க. அப்படியே அட்டகாசமாக இருக்குது பாருங்கள் மேலே. இப்படி தான் இருக்கணும் இந்த கிரேவி. ஒரு பர்ஃபெக்டான கிரேவினா இப்படி தான் வரணும். பாருங்க, ஐயோ,
அட்டகாசம்.
நம்ம நல்லி மாதிரி இருக்கிற முருங்கைக்காய் எடுப்போம்.
சப்பாத்தி
ஸோ நம்ம வீட்டிலலாம் ரெகுலராக பண்ணுற அந்த சண்டேஸ்லாம் பண்ணக்கூட ஒரு சாதாரண கிரேவி கிடையாது. ஆனால் முருங்கைக்காய் சிக்கனை வச்சு செய்வீங்கன்னு சொன்னேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரிச்சான கிரேவி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், வேறு சுவையில் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நின்று பேசுது அப்படியே கிரேவி.
சும்மா தொட்டால கழண்டுட்டு வருது.
கண்டிட்டு வருது.
அந்த மாதிரி பக்குவத்தில் வந்திருக்குண்ணே. அற்புதம், அட்டகாசம், ஆரோக்கியமான ஒரு சமையல் தான் பார்த்துருக்கோம். முந்திரி மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக காஸ்ட்லியான பொருளாக இருக்கும். அதை விட்டால் நம்ம செய்முறை ஒன்று விடாமல், அந்த ஃபஸ்ட்டு வதக்கினதுலேருந்து கடைசியாக போட்ட அந்த கரம் மசாலா வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் அப்படியே ரெசிபியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு குழம்பு இட்லிக்கு, சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு, ஏன் சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்லானே. அப்படி ஒரு அட்டகாசமான குழம்பு தான் செஞ்சுருக்கோம்.
நல்லா ஸ்பெஷலாக ஒரு மேரேஜ் வைக்கிறீங்க, அந்த மாதிரி நேரத்துலலாம் ஒரு சிக்கன் கிரேவி கண்டிப்பாக ஒரு காம்பினேஷன் வேணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாதிரி நாங்கள் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு எந்த காய்கறி சேர்க்கணுமோ தாராளமாக சேர்த்துங்க. இதே சுவையோடு கொடுங்க, வர்றவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டிட்டு போவாங்க.
ஆனால் இந்த மாதிரி சிம்பிளான ஈஸியாக பண்ணக்கூடியது, கஷ்டமாக மெனக்கட்டு பண்ணுறது katrathukaialavu சேனலுக்கு கை வந்த கலை. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.